Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நீ நிதி தர்றியா இல்ல நான் உனக்கு கட்டுற வரியை நிப்பாட்டவா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு போடு போட்டோன்னே பார்த்தீங்க அப்படின்னா மிளகா தண்ணியை மூஞ்சில ஊத்துன மாதிரி பிஜேபியினர் துள்ளுவதை பார்க்க முடியுது. என்ன சொல்றாங்க? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, எங்க வரி கட்டுறதை நிப்பாட்டி பாருங்க, மேல இருந்து சட்டம் பாயும் அப்படின்றாங்க. இன்னும் அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்டாயப்படுத்தி ஆட்சி மாற்றத்தை செய்ய வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சரையும் தமிழ்நாட்டையும் மிரட்டுவதை பார்க்க முடியுது. இப்படி பேசக்கூடிய இந்த பிஜேபிக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் இப்படி வரி கட்ட முடியாதுன்னு சொல்வதற்கு முன்னாடியே இன்னொரு bjp சிஎம் இதே மாதிரி நான் உங்களுக்கு வரி கட்டவே முடியாது, என்ன பண்ணுவீங்க, கேஸை போட்டா போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு வரலாறு இருக்கு. அந்த bjp சிஎம் யாரு, ஏன் அப்படி சொன்னாரு? அது மட்டுமல்ல, இவங்க நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க, மூன்றாவது மொழியை தான் நாங்கள் கத்துக்கிற சொல்றோம், ஹிந்தியை நாங்கள் திணிக்கலன்றாங்கல்ல. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி எல்லா மாநிலங்களுமே புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாங்கல்ல. அங்க மாணவர்களுக்கு தங்கள் விருப்பப்பட்ட மூன்றாவது மொழியை இவங்க சொல்லித்தராங்களா, எந்த மொழியை இவங்க சொல்லித்தராங்கன்ற அந்த கம்ப்ளீட் லிஸ்ட் மாநிலம் வாரியாக நம்ம கையில கிடைச்சிருக்கு. இதுவும் மட்டும் இல்ல, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னா நாங்கள் ஏதோ இருக்கிற ஸ்கூலோட போர்டை மட்டும் பிஎம் ஸ்ரீ மாற்ற போறது இல்ல, எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார்ல, அதுவுமே பொய். அதாவது இவங்க பிஎம் ஸ்ரீன்ற போர்டை தான் கரட்டி மாட்டுறாங்கன்ற அந்த லிஸ்ட்டும் நம்ம கையில கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதி மட்டும் இல்லைங்க, பேரிடர் நிவாரண நிதியுமே தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய அந்த பணத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. எஸ்சி எஸ்டி மக்களுடைய மேம்பாட்டு நிதி ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய பங்கையுமே நமக்கு நிப்பாட்டிட்டாங்க. இப்படி எல்லா நிதியுமே தமிழ்நாட்டுக்கு நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஒன்றிய பாஜக அரசு. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, பாஜக ஆளாத எல்லா மாநிலங்களுக்குமே இதைத்தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு ஏன் இப்ப ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்தியாவிலேயே நாம மட்டும்தான் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். அப்படி ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளவு நிபந்தனைகளை நம்ம மீது திணிக்கிறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயக பூர்வமானதான் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்தாரு. பிரதமருக்கு ஒரு கடிதத்தை அனுப்புனாரு. ஆனா இவங்க பதில் கடிதம் என்ன அனுப்புனாங்க, உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி மட்டுமல்ல ஐயாயிரம் கோடி வரைக்கும் நாங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதன் பின்பு தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மிக தரமான ஸ்டாண்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நீ ஐயாயிரம் கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் திணிச்ச பாவத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடாக அறிவிச்சிட்டாரு. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நீ நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்ற, நான் உனக்கு வரியை கொடுக்க மாட்டேன், வரி கட்ட முடியாதுன்னு சொல்வதற்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது அப்படின்ற ஒரு தரமான பதிலடியுமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இப்படியான பதிலடியை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா மிளகா தண்ணியை மூஞ்சியில ஊத்துன மாதிரி பிஜேபியினர் துள்ளுவதை பார்க்க முடியுது. பிஜேபியை சேர்ந்த சேகர் அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, செஞ்சு பாருங்க, நாங்க மேல இருந்து சட்டத்தை பாய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. இன்னொரு பக்கம் பிஜேபியை அறிக்கை ஒன்று வெளியாகுது. அந்த அறிக்கையை படிச்சா கட்டாயப்படுத்தி ஆட்சி மாற்றத்தை செய்ய வைக்காதீங்க, அதாவது ஆட்சியை கலைச்சு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வகையான மிரட்டலும் இந்த bjp கொடுக்குறாங்க. இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிரட்டக்கூடிய இந்த bjpக்கு இவங்க கட்சியை சேர்ந்த bjp சிஎம்ஏ முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு முன்னாடி இதே போன்று பேசியிருக்கிறாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலினாவது வரி கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாரு. ஆனா bjp சிஎம் நான் வரி கொடுக்கலாட்டி என் மேல நீ கேஸ் போடுறியா போட்டுக்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே துணிச்சலாக பேசியிருக்கிறார். அவர் வேற யாரும் இல்லை, bjpக்கு இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய அன்றைக்கு குஜராத்துடைய சிஎம்மாக இருந்த modi தான். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குஜராத்ல வதோதரா அப்படின்ற பகுதியில மீட்டிங்ல பேசக்கூடிய modi என்ன தெரியுமா சொல்றாரு? குஜராத் நாங்க நாற்பதாயிரம் கோடியை ஒன்றிய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு திரும்பவும் ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன உங்கள்கிட்ட பிச்சையா எடுத்துக்கிட்டு இருக்கோம்? எங்க கிட்ட இனிமே நீங்க வரியை கேட்கக்கூடாது, நாங்க வரியை உங்களுக்கு கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் சிஎம் ஆக இருந்த போது modi யே பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் இப்படி பேசிட்டார், உடனே மேலிருந்து சட்டம் பாயும், கட்டாயப்படுத்தி ஆட்சியை கலைச்சுக்கோன்னு சொன்னீங்களே, அன்னைக்கு உங்களுடைய விஸ்வகுரு பரமாத்மா இதே மாதிரி பேசியிருக்கிறாரு, இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இது மட்டும் இல்லைங்க, அதாவது இப்படி நீங்க பேசுறீங்களே, இது இந்தியாவுடைய ஐடியாவுக்கே எதிரானது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் உடைய மணிஷ் திவாரி ஒரு எச்சரிக்கை விடுறாரு, உங்க மேல ஒரு கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. கேஸை போட்டா போட்டுக்க, இந்தியா மீது இருக்கக்கூடிய அன்பு என்பது நான் உங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, நான் கேஸை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே சொன்னவர் தான் modi. அப்போ இங்கே முதல்வர் ஒரு நொடி போகாதுன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்ததுக்கே இப்படி துள்ளுறாங்களே, அன்னைக்கு நான் வரியும் கொடுக்க மாட்டேன், கேஸு போட்டாலும் நான் சந்திப்பேன், என்னுடைய தேசப்பற்ற நீ இதை வச்சு அங்கீகாரம் பண்ணாதன்னு சொன்னாரா இல்லையா modi? அதுக்கு என்ன சொல்ல போறாங்க? அதுலயும் கொடுமை என்ன தெரியுமா? இந்த modi அப்படின்னாவே வடை அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த நாற்பதாயிரம் கோடியாவது உண்மையான்னு பார்த்தா அதுவுமே வந்து உண்மை கிடையாதுன்னு சொல்லி காங்கிரஸ் உடைய லீடர்ஸ் அன்னைக்கே அம்பலப்படுத்திருக்கிறாங்க. அதாவது குஜராத்ல இருந்து நாற்பதாயிரம் கோடிலாம் வரல, குஜராத்ல இருந்து கார்பரேட் டேக்ஸ் மூலமாக மூவாயிரம் கோடியும் இன்கம் டேக்ஸ் மூலமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு கோடி மட்டும்தான் வருது. அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ஆறாம் ஆண்டு டைரக்ட் டாக்ஸாக ஒன்றியத்திற்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி வந்திருக்கு. இதுல குஜராத்ல இருந்து வெறும் ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு கோடி தான் வந்திருக்கு. இதுல எங்க அறுபதாயிரம் கோடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு modi யோட வடையை அன்னைக்கு அம்பலப்படுத்தி விட்டாங்க காங்கிரஸ். சரி, அது வடை தான் அப்படின்னாலுமே உங்களுக்கு உரிய பணத்தை கொடுக்கல என்பதற்காக, உங்க மாநிலத்தை வஞ்சிக்கிறாங்க என்பதற்காக நீங்க என்ன சொன்னீங்க? இங்கிட்ட இருந்து வரியை மட்டும் வாங்குறீங்களே, திருப்பி நிதியை கொடுக்க மாட்டீங்களா? அப்ப வரியை வாங்காதீங்கன்னு சொன்னீங்கல்ல. அதே மாதிரிதான் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நியாயம், இன்னைக்கு முதலமைச்சருக்கு ஒரு நியாயமா?
அப்ப modi உங்களாலே நீங்க அம்பலப்பட்டு போயிட்டீங்க. நீங்க அம்பலப்பட்ட போனது இல்லாம உங்களுடைய கட்சியுமே இன்னைக்கு அம்பலப்படுத்தி விட்டீங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்தியை தான் இவங்க திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே விழிப்புணர்வா இருக்கும்போது இந்த அண்ணாமலையும் சரி bjp யும் சரி, இல்ல இல்ல ஹிந்தியெல்லாம் நாங்க சொல்லல, மூன்றாவது ஒரு மொழியை எதை வேண்டுமானாலும் நீங்க படிக்கலாம், ஒரு கிளாஸ்ல இருபது பேர் இருக்காங்களா அஞ்சு பேருக்கு ஒரு மொழி படிக்கலாம், ஆறு பேருக்கு ஒரு மொழி படிக்கலாம், எல்லா டீச்சர்ஸையும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வக்கனையா பேசினார்ல. ஆனா இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவுல தமிழ்நாடை தவிர மற்ற மாநிலங்கள்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க, மும்மொழி கொள்கையை. அப்படி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட அந்த மாநிலங்கள்ல மூன்றாவது மொழியாக மாணவர்கள் விருப்பப்படுற மொழி சொல்லிக் கொடுக்கப்படுதா அல்லது ஒன்றிய அரசு திணிக்கக்கூடிய அந்த மொழி சொல்லித்தரப்படுதா அப்படின்ற அந்த லிஸ்ட்டை நான் காட்டுறேன் பாருங்க. இந்த லிஸ்ட்டை பாருங்க. இதுல மொத்தம் இருபத்தெட்டு ஸ்டேட்டு, ஏழு யூனியன் டெரிட்டரி இருக்கா. இதுல முதல்ல இருக்கக்கூடிய ஒன்பது மாநிலங்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாநிலங்கள்ல முதல் மொழியாக ஹிந்தியும், இரண்டாவது மொழியாக இங்கிலீஷும், மூன்றாவது மொழியை பாருங்க. எல்லா மாநிலத்திலையுமே சமஸ்கிருதம் இருக்கிறது தெரியுதா? சமஸ்கிருதத்தை பேசக்கூடிய மாநில மக்கள் எங்கேயா இருக்கிறாங்களா? ஏதாவது ஒரு மாநில மொழியா சமஸ்கிருதம் இருக்கா? ஆனா சமஸ்கிருதம் அங்க திணிக்கப்படுது. மூன்றாவது மொழியாக தென்னகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மொழியோ அல்லது வேற ஏதோ மொழியோ அங்க சொல்லித்தரவே படலை. ஆனா சமஸ்கிருதம் சொல்லித்தரப்படுது. சரி, இந்த ஒன்பது மாநிலங்களுமே நீங்க உற்று கவனிச்சீங்கன்னா தெரியும். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹரியானா, ஹிமாச்சல், அதே போல உத்தரகாண்ட், இந்த ஒன்பது மாநிலங்களுமே அவங்களுக்கென்று ஒரு மொழி இருந்துச்சு. அந்த மொழிகள்லாம் அழிக்கப்பட்டு அந்த இடத்த ஹிந்தி ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பதை பார்க்க முடியுதா? அப்போ இங்க ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல மூன்றாவது மொழியாக அந்த மாநில மாணவர்கள் தேர்வு செய்யக்கூடிய அந்த மொழி பயிற்றுவிக்கப்படல, சமஸ்கிருதம் மட்டும்தான் பயிற்றுவிக்கப்படுதா? ஒரே ஒரு மொழி தான் பயிற்றுவிக்கப்படுதா? சரி, அடுத்து ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அந்த பட்டியலை நீங்க பாருங்க. எல்லா மாநிலங்கள்லையுமே அவங்கவுங்க மாநில மொழி இருக்கா? அதன் பின்பு இரண்டாவது இங்கிலீஷ் இருக்கா? மூன்றாவது பாருங்க, எல்லா மாநிலத்திலையுமே ஹிந்தி தான் இருக்கு. நான் அண்ணாமலைகிட்ட கேட்கிறேன், நீங்க என்ன சொன்னீங்க? மூன்றாவது மொழி எது வேண்டுமானாலும் படிக்கலாம், கன்னடம் படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், தெலுங்கு படிக்கலாம், நீங்க வந்து மராத்தி படிக்கலாம், அசாமி படிக்கலாம், இன்னும் பெங்காலி படிக்கலாம், மம்தா பானர்ஜிட்ட சொல்லுங்க டீச்சரை இறக்குவாங்க அப்படிலாம் சொன்னீங்களே, எங்க ஒரு லிஸ்ட்ல ஒரு மொழி கூட வேற மொழி இல்லையே, எல்லாமே ஹிந்தியா இருக்கே, எப்படி அது என்ன ஹிந்தி மட்டும் இருக்கா? அப்ப எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ஹிந்தியை மட்டும்தான் தேர்வு செஞ்சாங்களா? இல்லை, இங்க ஸ்டூடெண்ட் எந்த மொழியை தேர்வு செஞ்சாலும் அந்த மொழிதான் சொல்லித்தர மாட்டாங்க, ஹிந்தி மட்டும்தான் சொல்லித் தருவாங்க என்பதற்கு ஒன்றிய அரசுல புதிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தக்கூடிய இந்த மாநிலங்களுடைய பட்டியலே காட்டுதா இல்லையா? அப்ப இது ஹிந்தி திணிப்பா இல்லையா? இதே போலதான் நம்ம மாநிலத்திலையும் மூன்றாவது மொழியாக இந்தியை கொண்டு வந்து இரண்டாவது மொழியாக இந்தியை மாத்தி, முதல் மொழியாக இந்தியை மாத்தி, மூன்றாவது மொழியாக சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து அப்படியே சமஸ்கிருத மொழியாக சமஸ்கிருதம் பேசக்கூடிய மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய ஒற்றை நோக்கம்.
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபது தேசிய புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி மொழி தான் முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்துல மூன்றாவது மொழியாக சொல்லித்தரப்படுது. மொத்தமே முப்பத்தஞ்சு தான், அதுல முப்பத்தி ரெண்டு மாநிலங்களுக்கு இந்த ஹிந்தி தான் சொல்லித்தரப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற முடியுதா? அப்ப இவங்களுடைய குட்டு அம்பலப்பட்டு போயிருச்சு பாருங்க. இது மட்டுமல்ல, இவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள்? மூன்றாவது மொழி எந்த மொழியும் தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு bjp சேர்ந்த ராம சீனிவாசன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? இந்தியை கற்றுக்கொண்டா modi பேசுறது டைரக்டா மக்களுக்கு புரிஞ்சிரும், அதை தடுக்கணும் என்பதற்காக தான் இவங்க ஹிந்தியை கத்துக்கிட்ட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதாவது இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த ஒரு வாரமா என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எந்த மொழி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், எந்த அது ஹிந்தி கிடையாது, ஹிந்தின்ற வார்த்தையே கிடையாது, modi அவர்கள் ஹிந்தியை நீக்கிட்டாரு, எந்த மொழி கத்துக்கலாம் தானே சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க பாருங்க, ஹிந்தி கத்துக்கிட்டா modi பேசுறது கேட்க முடியாதான். அது ஏன் ஹிந்தின்னு சொல்றீங்க? அப்ப ஹிந்தி சொல்வதன் மூலமாக ஹிந்தி தான் மூன்றாவது மொழியாக சொல்லி தருவோன்றதை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க ஒரே வாரத்துல. அதுல இவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நேரடியா புரிஞ்சிருமா? நேரடியா புரிஞ்சு என்னங்க ஆக போகுது? என்ன பேசியிருக்கிறார் modi? கருப்பு பணத்தை ஒழிப்பேன், எல்லா பணத்தையும் எடுத்துட்டு உங்களை பதினஞ்சு லட்சம் கொடுக்க போறேன்னுவாரு. இதை தமிழ்நாட்டுக்காரன் நம்புவானா? உங்கள்கிட்ட ரெண்டு எரும மாடு இருந்துச்சுன்னா ஒரு எரும மாடை தூக்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு சொன்னா இதை தமிழ்நாட்டுக்காரன் நம்பிடுவானா? உங்ககிட்ட வீடு இருந்துச்சு, உங்ககிட்ட நகை இருந்துச்சு, உங்க தாலி எடுத்துட்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுக்காரன் நம்பிடுவானா? இது பகுத்தறிவு பூமி. இங்கே நீங்க வடை சுட்டீங்கன்னா அதை வடைன்றதை ஒரு நிமிஷத்துல எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கெல்லாம் குருட்டுத்தனமாக நம்பக்கூடிய மக்கள் இல்லை. ஏன்னா அங்க நம்புறாங்க அப்படின்னா அங்க படிப்பறிவு கம்மியா இருக்கு நம்புறாங்க. இங்க படிப்பறிவு அதிகமா இருக்கிறது. பெரியார் இந்த மண்ணை பக்குவப்படுத்தி சென்றிருக்கிறார். இந்த மண்ணுல திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பேசினா கூட அதை பகுத்தறிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பூமியா இருக்கும் போது modi ஹிந்தியில பேசுறது மட்டும் புரிஞ்சா மட்டும் அதெல்லாம் ஏற்றுக்கொள்வாங்களா? இவ்வளவு சொல்றீங்களே, இந்த ராம சீனிவாசனை பார்த்து நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு modi பேசுவது புரியக்கூடாதுன்றக்காக அப்படி சொல்றீங்களே, வட இந்தியாவுல modi பேசுவது புரிஞ்சிச்சு தானே? வட இந்தியாவுல உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே bjp மண்ணை கவுச்சா இல்லையா? இவ்வளவு ஏன் modi போட்டியிட்ட வாரணாசி தொகுதியிலேயே வெறும் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தானே அவர் ஜெயிச்சாரு. ஒரு பிரதமர் இது வரைக்கும் இந்தியாவுல எவ்வளோ பிரதமர்கள் இருக்காங்க, இப்படி ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்ச கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே பிரதமர் modi தான். எல்லா பிரதமர்களுமே அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கு இவர் நான் தான் பிரதமர்னு சொல்லி போட்டியிட்டும் கூட இவருக்கு வெறும் ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அந்த மக்கள் ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா, அப்ப அந்த மக்களுக்கு modi பேசக்கூடிய மொழி தெரிந்தும் கூட modi விடுறது வடை தான் அப்படின்றதுனால தானே இப்படி ஒரு மோசமான வெற்றி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ மொழி புரிஞ்ச அவங்களே தொகுடிக்கிறாங்கன்னா மொழி புரியாத எங்களுக்கு மொழி தெரிஞ்சா modi யை இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே தமிழர்கள் விடமாட்டாங்க. அப்ப modi பேசுவது புரிய வேண்டும் என்பதற்காக தான் நீங்க மூன்றாவது மொழியாக இந்தியை திணிக்க வரீங்களா அப்படின்றதும் ஒரு கேள்வியா இருக்குல்ல. l murugan என்ன சொன்னாரு? கும்மிடி பூண்டியை தாண்டிட்டா அவன் சிரிச்சுட்டே உங்களை திட்டினா கூட தெரியாது, உங்களெல்லாம் கும்மிடி பூண்டியை தாண்டி யாருக்கு தெரிய போகுதுன்னாரு. இன்னைக்கு முதலமைச்சர் நீ ஐயாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி சொன்ன அந்த அறிவிப்பு, அதே போல எனக்கு நீ நிதி தர மாட்டியா உனக்கு நான் வரி கட்ட மாட்டேன்னு சொன்னதை இன்னைக்கு வட இந்தியர்கள் தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எல்லா மாநிலங்களுமே அந்த மாநில மக்கள்லாம் பாருங்களேன், அவங்களுடைய முதலமைச்சரை டேக் பண்ணி பாருங்க எவ்வளவு தைரியமா சொல்றாரு, நீங்க எப்ப சொல்ல போறீங்க, இங்க பாருங்க இவ்வளவு தைரியமா எப்படி போல்டா பிரேவா பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வட இந்தியர்கள் தூக்கி கொண்டாடுவதை பார்க்க முடியுது. ஏன் முதலமைச்சர் அவங்க தூக்கி கொண்டாடுறாங்க? ஏன்னா அவங்க ஹிந்தியால தான் தங்களுடைய தாய்மொழி அழிஞ்சு போச்சு அப்படின்றத இன்னைக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நம்ம அன்னைக்கு தொலைச்சோம், ஆனா அவர் பாருங்க தொலைக்காதபடி தன்னுடைய மாநிலத்தை காப்பாற்றி இருக்காரு அப்படின்ற அந்த உணர்வு ஏற்படுவதனாலதான் இன்னைக்கு முதலமைச்சரை வட இந்தியர்கள் கொண்டாடக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கும்முடி பூண்டியை தாண்டனா நம்மளுக்கு தெரியாதான். இன்னைக்கு கும்முடி பூண்டியை தாண்டாதவங்க மாநிலத்துல ஏன்பா வந்து திணிக்கிறீங்கன்னு கேட்டா அதற்கு பதில் இல்லை. சரி, இந்த அண்ணாமலை சொன்ன பொய்யை சொல்லியிருந்தேன்ல, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ல வந்து போர்டை வந்து நாங்கள் ஏதோ மாத்திருவோம், பிஎம் ஸ்ரீன்ற பேரை மட்டும் தான் மாற்றுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, எல்லா நிதியும் ஒன்றிய அரசு தான் கொடுக்குது, பிஎம் ஸ்ரீ அப்படின்ற போர்டை மட்டும் நாங்கள் மாற்றலை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே மாற்ற போகிறோம் அப்படிலாம் சொல்றாருல, அதுவுமே பொய் என்பதற்கு ஒரு பட்டியலை காட்டுறேன் பாருங்க. இந்த பட்டியலில் ரெண்டு பொய்களை நம்ம அமலப்படுத்தலாம். ஒன்று, இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி கேந்திரா வித்யாலயாவுடைய பட்டியல் இது. இந்த பட்டியலில் கேந்திரா வித்யாலயாவுக்கு முன்பு எல்லாமே பிஎம் ஸ்ரீன்னு இருக்கு பாருங்க. இதை தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன். இங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் நேமை அப்படியே பிஎம் ஸ்ரீன்ற பேரை போட்டு ஸ்கூல் பேரை மாத்திடுவாங்க. அதாவது modi வீடு, modi பணம்னு சொல்ற மாதிரி modi கட்டி கொடுத்த ஸ்கூலு அப்படின்னு சொல்லி இவங்க பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்பதற்காக தான் இந்த பிஎம் ஸ்ரீ திட்டமே கொண்டு வரப்பட்டுச்சு. ஏற்கனவே நல்லா இருக்கிற ஸ்கூல்ல அந்த ஸ்கூலுடைய பேருக்கு முன்னாடி பிஎம் ஸ்ரீன்னு இவர் போட்டுக்கிடுவாரு, இவருடைய பிரதமர் பதவியை. அப்போ அதுதான் இங்க நிலவி இருக்கு பாருங்க. வெறும் போர்டை மட்டும் தான் மாட்டுறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சியா இருக்கா? ஏன்னா இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்கனவே கேவி ஸ்கூல்ல இருக்கும், அப்படிப்பட்ட ஸ்கூல்ல தான் பிஎம் ஸ்ரீன்னு போட்டிருக்காங்களே தவிர வேற எதுவும் புதிய ஸ்கூல்ல இவங்க பிஎம் ஸ்ரீன்றது போடல. சரி, இதே பட்டியல்லே பாருங்க, இது தமிழ்நாட்டை சேர்ந்த கேவி ஸ்கூலுடைய பட்டியல். இதுல தமிழ் மொழிக்கான டீச்சரே இல்லை பாருங்க. அதுல பாருங்க, ஹிந்திக்கெல்லாம் இருக்கு, சமஸ்கிருதத்துக்கு இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா தாய்மொழியான தமிழ் மொழிக்கு டீச்சர்ஸ் இல்லை. அதுவும் சங்கம் வைத்து தமிழை வளர்த்த மதுரையை பாருங்க, ரெண்டாவது இடத்துல ரெண்டு ஹிந்தி டீச்சர் இருக்கிறாங்க, ஒரு சமஸ்கிருத டீச்சர் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் டீச்சர் ஒரு ஆள் கூட இல்லை. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரா வித்யாலய முப்பத்தி நாலு ஸ்கூல் இருக்கு. இந்த முப்பத்தி நாலு ஸ்கூல்ல ஐம்பத்தி ரெண்டு டீச்சர்ஸ் ஹிந்தி இருக்கிறாங்க, பதினஞ்சு டீச்சர்ஸ் சமஸ்கிருதம் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் டீச்சர் ஒருத்தர் கூட இல்லை. ஏன் தமிழ் டீச்சர் உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா? அப்போ தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாயம் என்று இருக்கும் போதே உங்களுக்கு தமிழ் டீச்சரை நீங்கள் போட மாட்டீங்க அப்படின்னா நீங்க இங்க மும்மொழி கொள்கையை செயல்படுத்தணும் அப்படின்னா தெலுங்கு டீச்சரை போட்டுருவீங்களா, கன்னட டீச்சரை போட்டுருவீங்களா, மலையாள டீச்சரை போட்டுருவீங்களா? அப்ப மூன்றாவது மொழியாக நீங்க எந்த டீச்சரை போட போறீங்கன்றத இந்த பட்டியலை காட்டுதா இல்லையா? ஒண்ணு ஹிந்தி டீச்சரை போடுவீங்க, இல்லைன்னா சமஸ்கிருத டீச்சரை போடுவீங்க. வேற எந்த மொழியுமே இங்க இருக்கக்கூடிய மாணவர்களால் கற்றுக்கொள்ள முடியாது என்பதற்கு இது ஒரு சாட்சியா இருக்கா இல்லையா? அப்போ பிஜேபினாவே ஒரு பித்தலாட்டத்தை இங்கு செயல்படுத்தக்கூடிய, பொய்யை சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பதை இந்த லிஸ்டெல்லாம் அம்பலப்படுத்துதுங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாடு மட்டும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா விட்டுற வேண்டியதானே. எதற்காக நிதியை நிறுத்தணும்? நிதியை நிறுத்தி எதற்காக மிரட்டணும்? அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழை எப்படியாவது அழிச்சிடணும், இங்க இருக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை எப்படியாவது அழிச்சிடணும், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலமா மாற்றணும், அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் பேசக்கூடிய மாநிலமா மாற்றி இது பார்ப்பனர்களுக்கான நாடாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய ஒற்றை நோக்கம். நான் ஏற்கனவே சொன்னதுதான், இஸ்ரேலை எப்படி யூதர்கள் உருவாக்குனாங்களோ அதே போல இந்தியாவை பார்ப்பன நாடாக மாற்றுவதற்கு பிளான் தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. அதற்காக தான் இவங்க இப்படி திணிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பிறந்திருக்கக்கூடிய அண்ணாமலையும் சரி, வானதியும் சரி, ராமசீனிவாசன் உள்ளிட்ட எல்லோருமே சரி, தமிழ் மொழியை அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஹிந்தி வரணும் சமஸ்கிருதம் வரணும்னு சொல்வதை பார்க்கும்போது தான் ரொம்பவுமே வேதனையா இருக்கு. அப்போ வரி கட்ட முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்க, கேஸை போடுறியா போட்டுக்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்ன குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்த modi தான் இவர் போய் பிரதமராக உட்காந்துக்கிட்டு அதே வேலையை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த ஒரு வீடியோவிலேயே bjp பரப்பிய அத்தனை பொய்களுமே அம்பலப்பட்டு போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். நன்றி.